NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். துலாம் ராசினியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இறை அருள் அதிகமாக நாட்டம் கொண்டவர்கள். தெய்வ பக்தி என்றாலே துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தனக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் வச்சுருப்பீங்க. எனக்கு இந்த தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும், இந்த தெய்வத்தை நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெய்வ பக்திங்கிறது உங்களுடைய ரத்தத்தில் ஊறியதாக இருக்கும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை அதிகமாக நாட்டம் கொண்ட நபர்கள் தான் நம்மளுடைய துலாம் ராசினியர்கள். நீதி, நேர்மை, உண்மை, கடமை அப்படிங்கிற செயல்பாடை நோக்கி எப்பொழுதுமே பயணிக்கிறதுனால தான் எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயங்களிலும் போராடி வெற்றி பெறுறீங்க. போராடி வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அதே போல் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பாதிப்பு அப்படின்னா யோசிக்காமல் ஓடோடி போய் வேலை செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு இரக்க குணமும் உங்கள்கிட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட மேன்மையான தன்மை கொண்ட நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன, இந்த மாதம் சிறப்பான செயல்பாடுகள் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசிக்கு 10ஆம் இடத்துல துவக்கத்தில், இந்த மாதம் துவக்கத்தில் 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். 16ஆம் தேதி வரையும் 10ஆம் இடம் தான். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பணி சம்பந்தப்பட்ட அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாள் ஆச்சு எக்ஸாம் எழுதி, இல்லை ரொம்ப நாள் ஆச்சு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கி, அரசாங்க வேலை கிடைச்சிரும் நம்பிக்கையில் இருக்கேன் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டாக போகிறது. அதே போல் அரசாங்க பணியில் வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்து நேர்மையாக வேலை பார்த்து உண்மையாக வேலை பார்த்து அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கீங்க. லஞ்சம் வாங்கிட்டு துரோகம் பண்ணிட்டு கூட இருக்கவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு வாழ்கிறவங்க உயர் அதிகாரிகளாக போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு அலுவலகத்தில் நான் நேர்மையான முறையில் வேலை பார்க்குறேன், என் நேர்மைக்கு கிடைத்தது எல்லாமே தோல்விதான் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய அரசாங்கத்துறையில் உள்ள துலாம் ராசி அன்பர்கள் உறுதியாக ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டாகும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. சரி, ஒரு பக்கம் பதவி உயர்வு கிடைக்குங்கிறத சொல்லிட்டோம். பொருளாதார தடை எப்போ விலகும்? பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலாக இருக்கே, பொருளாதார விஷயங்களை எப்போ ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னா, ஜூலை மாதம் கடந்து வந்த பாதை கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே பொருளாதாரத்தில் சூப்பரான நிலைமை உண்டு. ஜூலை மாதத்தில் வர்ற பணம் எங்கிட்டு போகுதுன்னே தெரியாமல் கூட செலவழிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய அத்தனை விதமான பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. ஒரு சேமிப்புக்காக நீங்கள் பணம் எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு. இப்போ ஒரு நாளைக்கு 1000 ரூபா நீங்கள் செலவழிக்கிறீங்கன்னா 1500 ரூபா வச்சு கிடைக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் 5000 ரூபா செலவழிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 7000 ரூபா கிடைக்கும். ஸோ இது ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த அமைப்பில் கிரகங்கள் உங்களை இயக்குகிறது என்று உறுதியாக சொல்ல முடியும். பல நாட்களாக எங்கேயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, கொடுத்த பணம் வரமாட்டேங்கி, எவ்வளோ தான் போராடினாலும் கொடுத்தவங்க தரமாட்டேங்காங்க அப்படிங்கிற வருத்தம் இருக்குன்னா அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்வதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் தற்போதுள்ள கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உண்டு. இரட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புலாம் துலாம் ராசிக்கு இப்போ சூழ்நிலை உண்டாகுது. உங்ககிட்ட பேசவே மாட்டேன், உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிறவே மாட்டேன்னு சொன்ன குழந்தைகள் கூட இனிமேல் உங்கள் அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு. துலாம் ராசி அன்பர்களில் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற, கவலைப்படுற, மனம் வருந்துகிற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ என்னென்ன விஷயங்களில் துலாம் ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, புதிய முயற்சிகள் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கான விஷயங்கள் உள்ள ப்ளஸ் மைனஸ், எந்த விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி தான் செய்யணும். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை செஞ்சால் நன்மைன்னு சொன்னாங்க, இதை செஞ்சால் நன்மைன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மட்டும் காதில் வாங்கிட்டு செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் மீது தன்னம்பிக்கை வைத்து அதில் உள்ள நிறை குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், இல்லை என்றால் சிறு பாதிப்பை கொடுத்துரும். உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகளிடம் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், சமாளிங்க. அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் எங்கேயா ஒரு இடத்துல போய் எங்கேயா லாக் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு உறுதியாக என்ன பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி அவங்கள வெளியே கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப லாக் ஆகிடுவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக அவங்களே இருக்க சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பேசுவாங்கன்னா கொஞ்சம் இந்த ஒரு மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருமா, பொறுமையாக இருடா தம்பி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட என்ன பண்ணுங்கள், நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். ஆடம்பர செலவுங்கிறது ஒரு நம்ம இப்போ சொல்ல மாதிரி 1000 ரூபா வர வேண்டிய இடத்துல 1500 ரூபா செலவழிச்சிடக்கூடாது. அப்போ ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால், சரியான முறையில் செயல்படுத்தினால் இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். மகிழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பான மாதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.